இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டிற்கு வந்த முத்து வீட்டில் உள்ள ஜன்னல் கதவுகளை வந்து மூடுகிறார். அதற்கு பிறகு கிறிஸை வந்து தத்து கொடுப்பதை பற்றி மனோஜ் முத்துவிடம் வந்து சொல்ல, நல்ல விஷயம்தானே தத்து கொடு என்று சொல்கிறார். மேலும் இதனை தானும் வந்து ரோஹிணியும் சேர்ந்து எடுத்த முடிவுதான் என்று சொல்ல, மீனா அவங்க 25 லட்சத்துக்கு கிறிஸை விற்க பார்க்குறாங்க என்று சொல்கிறார். ஆனாலும் முத்து கிறிஸை தத்து கொடுப்பது நல்லம் என்று சொல்கிறார். அதற்கு காரணம் தனக்கு கிறிஸின் அம்மா பற்றி இப்போதுதான் தெரியும். அவர் தப்பான தொழிலில் வந்து ஈடுபடுகிறார், அவர் தப்பு பண்ணுகிறார், இதனால் வந்து கிறிஸ் அவளுடன் வந்து வளர முடியாது என்று சொல்கிறார். இதை கேட்ட ரோஹிணி அதிர்ச்சி அடைந்து, ஒரு பொண்ணை பற்றி தப்பாக பேச வேணாம், உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, அவங்க என்னோட காரில் தான் வந்தாங்க, அவங்களோட போனில் வந்து கிறிஸ்ட போட்டோ இருந்துச்சு, புருஷன் செத்த பிறகு அவங்க இப்படி ஒரு தொழிலை செய்கிறாங்க என்று சொல்கிறார். இதனால் முத்துவுக்கும் ரோஹிணிக்கும் இடையே வாக்குவாதம் நடக்க ஒரு கட்டத்தில் ரோஹிணி கிறிஸ் என்னுடைய மகன்தான் என்பதை ஒத்துக்கொள்கிறார். அதற்கு பிறகு நான் ஒரு பொண்ணை பற்றி தப்பாக பேசினது தப்பு தான், ஆனால் இதை ரோஹிணி வாயால் உண்மையை சொல்ல வைக்கணும் என்று தான் இப்படி கதைச்ச நான் என்று அண்ணாமலையிடம் ரோஹிணியிடமும் வந்து மன்னிப்பு கேட்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய பெயர் கூட பொய் தான். இவருடைய உண்மையான பெயர் கல்யாணி. புருஷன் வந்து 6-7 மாதத்தில் வந்து விபத்தில் இறந்து விட்டார். அவருக்கு பிறந்த பிள்ளை தான் கிறிஸ் என்ற முழு விடயத்தையுமே சொல்கிறார். இதையெல்லாம் கேட்ட வீட்டார்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். மனோஜும் பேரதிர்ச்சியில் வந்து காணப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.